Hello friends, welcome to our channel. இனி அனைத்து வங்கிகளுக்கும் சனி ஞாயிறு விடுமுறை, ஷிஃப்ட் முறையில் வேலை ஏப்ரல் மாதம் முதல் அமல். RBIயின் புதிய விதிமுறையை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். நாட்டில் உள்ள பொதுத்துறை வங்கிகளுக்கு அரசு பொது விடுமுறைகள் நாள்கள் தவிர மாதத்தின் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் முழு நாள் விடுமுறையும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழக்கமான விடுமுறையும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அனைத்து சனிக்கிழமை விடுமுறை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வங்கி ஊழியர்களுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என தொடர்ந்து 2 நாட்கள் விடுமுறை கிடைக்கும். ரிசர்வ் வங்கியின் இந்த புதிய நடைமுறை ஏப்ரல் மாதம் முதல் அமலுக்கு வரவுள்ளதாக தெரிகிறது. அதாவது இனி வாரத்தில் 5 நாட்கள் மட்டுமே வங்கிகள் செயல்படும். சனி ஞாயிறு அன்று அனைத்து வங்கிகளும் மூடப்படும். ஏற்கனவே இது தொடர்பாக வங்கி ஊழியர்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களிலும் ஈடுபட்டு வந்தனர். தற்போது இந்த கோரிக்கையை மத்திய அரசு ஏற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே சனிக்கிழமையும் வங்கிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுவதால் 2 ஷிஃப்ட் முறைகளில் வங்கியை திறக்க மத்திய அரசு ஆலோசித்து வருகிறது. வாடிக்கையாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு மாலை நேரத்திலும் வங்கிகள் செயல்பட வாய்ப்புள்ளது. அப்படி இல்லை என்றால் காலையில் முன்கூட்டியே வங்கிகள் திறக்க வாய்ப்புள்ளது. எனவே இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.